அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தேவ்பந்து மதரசா உருவாக்கப்பட்டு அங்குள்ள ஒஸ்தாதுமார்கள் இஸ்மாயில் தீரவினுடைய கொள்கைகளை எழுத்து ரீதியாகவும் பேச்சு ரீதியாகவும் சொல்ல வந்த போதுதான் அந்த காலத்தில் வாழ்ந்து வந்த மகாமதியாகிய இமாம் அஹமது ரஜா கான் அலைஹி ரஹ்மா அவர்கள் தேவ்பந்திகளுக்கு எதிராக போர் தொடுத்தார்கள். தேவ்பந்து மதரசா உருவாக்கப்பட்டு 100 ஆண்டுகளும் சில ஆண்டுகளும் தான் இப்பொழுது போயிருக்கின்றன. இமாம் அஹமது ரஜா கான் அலைஹி ரஹ்மாவுடைய காலத்தில் வாழ்ந்த தேவ்பந்தின் ஷேகுமார்களாகிய காசிம் நானத்தவி, ரஷீத் ahmed கங்கோஹி, அஷ்ரஃப் அலி தானவி, ஹலீல் ahmed அம்பேட்டவி இவர்களெல்லாம் இமாம் அஹமது ரஜா கான் அலைஹி ரஹ்மாவுடைய சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள். இவர்கள் இஸ்மாயில் தேல்வனுடைய கொள்கைக்கு புத்துயிர் கொடுத்து அவர்களாக சுயமாக சில கருத்துக்களையும் எழுதி மக்களுக்கு முன்னால் சந்தைப்படுத்திய போதுதான் இமாம் அஹமது ரஜா கான் அலைஹி ரஹ்மா அவர்கள் இவர்களுக்கு எதிராக ஃபத்வா கொடுத்தார்கள். இமாம் அஹமது ரஜா கான் அலைஹி ரஹ்மா அவர்கள் தீவிரமாக ஃபத்வா கொடுத்ததனாலும் இந்தியாவில் அப்போது இருந்த உலமாக்களில் மிக சிறந்த ஒரு முஃப்தியாகவும் பேரறிவாளராகவும் அவர்கள் விளங்கிய காரணத்தினாலும் இந்தியாவில் உள்ள அப்போது இருந்த இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் எல்லா நாடுகளை சார்ந்த முஸ்லிம்கள் இமாம் அஹமது ரஜா கான் அலைஹி ரஹ்மா அவர்களுடைய ஃபத்வாவை அங்கீகரித்து தேவ்பந்துக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். இமாம் அஹமது ரஜா கான் அலைஹி ரஹ்மா அவர்களுடைய அந்த எழுத்தும் அவருடைய தீவிர பிரசாரமும் மக்களை கவர்ந்ததனால் அகீதா சம்பந்தமான சகல பிரச்சனைகளுக்குமான தீர்வை பரலியில் அவர்கள் நாடினார்கள். அதனால் அஹ்ல சுன்னத் வல் ஜமாஅத்தினர் Barelvi கொள்கை சார்ந்தவர்கள் என்ற ஒரு நிலைப்பாடு அப்போது உருவாகிவிட்டது. தேவ்பந்தினுடைய கொள்கைகளை ஆதரித்தவர்கள் தேவ்பந்திகள் என்றும் அஹ்ல சுன்னத் வல் ஜமாஅத்து கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் பரலவிகள் என்றும் என்ற பெயர் அப்போதுதான் ஏற்பட்டது. இமாம் அஹமது ரஜா கான் அலே அவர்களுக்கு முன்னால் தேவ்பந்தினுடைய கொள்கைகள் தேவ்பந்த் மதரசா உருவாக்குவதற்கு முன்னால் அது டில்லியின் கொள்கை என்றுதான் அப்பொழுது சொல்லப்பட்டு வந்தது. காரணம், இஸ்மாயில் தெஹ்லவி தில்லியைச் சேர்ந்தவர். தில்லியிலிருந்து அவருடைய புத்தகங்களும் பிரசாரங்களும் வந்தன. அதனால் வழிகேட்டினுடைய ஒரு இடமாக தில்லி அமைந்திருந்தது. இஸ்மாயில் தெஹ்லவினுடைய ஷேக் சையத் அஹமது Barelvi, அவர் ரேபரலியைச் சேர்ந்தவர். ரேபரலி என்பது லக்னோவுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு நகரம். ரேபரலியிலிருந்துதான் இஸ்மாயில் தெஹ்லவினுடைய கொள்கை சையத் அகமது பரேலவினுடைய ஆட்களின் மூலமாக வெளிவந்தன. சையத் சுலைமான் நதிவி, அபுலசன் அலி நதிவி, மன்னிக்கவும், அபுலசன் அலி நதிவி என்பவர் சையத் அகமது பரேலவியின் பரம்பரையில் வந்தவர். அவருடைய அந்த கொள்கை சையத் ரேபரேலியிலிருந்தும் வெளிவந்தது. ரேபரேலியிலிருந்து வந்த அந்த கொள்கை முகம்மது அலி ராம்பூரி என்பவர் இஸ்மாயில் தெஹ்லவினுடைய சக நண்பர், சையத் அஹமது பரேலவினுடைய ஹலீஃபாக்களில் ஒருவர். இவர் ஹைதராபாத், தமிழ்நாடு போன்ற பகுதிகளிலெல்லாம் அவர் பிரசாரத்துக்கு வருவார். காரணம், ஷா வலியுல்லா கத்தசல்லாஹு சிர்ரவுல் அசீஸ், ஷா அப்துல் அசீஸ் முஹத்தித் அலை ரஹமத்துல்லாஹி அலைஹி கத்தசல்லாஹு சிர்ரவுல் அசீஸ் ஆகியவர்கள் எங்களுடைய ஷேகுமார்களுடைய பட்டியலில் இருக்கிறார்கள். அவருடைய ஹலீஃபாக்கள் ஹைதராபாத்தில் இருந்தார்கள். அவர்களை அதிகமாக மக்கள் மதித்தார்கள். அப்பொழுது அறிவினுடைய இடமாக தில்லி தான் இருந்தது. அதனால் இஸ்மாயில் தெஹ்லவி ஷா அப்துல் அசீஸ் முஹத்தித் அலைஹி ரஹமத்துல்லாஹியுடைய மாணவராக இருந்ததனாலும் அவருடைய ஹலீஃபாக்களில் ஒருவராக இருந்ததனாலும் அவருக்கு தென்னாட்டில் ஹைதராபாத், மெட்ராஸ் பகுதிகளில் செல்வாக்கு இருந்தது. அந்த செல்வாக்கை பயன்படுத்தி முகமது அலி ராம்பூரியும் அந்த பகுதிக்கு வந்து சென்றார். முகமது அலி ராம்பூரி இஸ்மாயில் திஹ்லவினுடைய தக்கிவத்திலுக்கு ஈமானுக்கு எதிராக ஆரம்பத்தில் ஃபத்வா கொடுத்தார். பின்னர் அவர் அந்த ஃபத்வாவிலிருந்து மீண்டு இஸ்மாயில் திஹ்லவியை ஆதரிக்க தொடங்கினார். அதனால் மெட்ராஸில் இருந்த, ஹைதராபாத்தில் இருந்த சுன்னத் வல் ஜமாஅத்தினர் முகமது அலி ராம்புரிக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தார்கள். தஃஹீமுல் முத்தர்ரீன் என்ற தலைப்பில் தமிழ்நாட்டு உலமாக்கள் முகமது அலி ராம்பூரிக்கு எதிராக ஃபத்வா எழுதினார்கள். அதே சமகாலத்தில் அல்லாமா ஆலிமுல் அரூஸ் மாப்பல்லப்பை ஆலிம் அவர்களும் தன்னுடைய மகானியில் ஃபத்ஹுத்தையானில் இஸ்மாயில் தேவிக்கு எதிராக தன்னுடைய பேனையை உயர்த்தினார்கள். அதே சமகாலத்தில் இலங்கையில் கஹட்டோவிட்டையில் அடங்கியிருக்கின்ற பாதிபி மௌலானா அவர்களும் இஸ்மாயில் தேல்விக்கு எதிராக எழுதினார்கள், பிரச்சாரம் செய்தார்கள். அவர் குஃப்ரியத்தான கருத்துக்களை சொல்வதாக சாடினார்கள். ஆக இஸ்மாயில் தேலவிக்கு பின்னால் இஸ்மாயில் தேலவியினுடைய ஹலிஃபாக்கள், அவருடைய நண்பர்கள், ஹலிஃபாக்களின் ஹலிஃபாக்களுடைய காலத்தில் மோசமான அளவுக்கு தேவ்பந்தினுடைய கொள்கைகள் வெளிவந்த காரணத்தினால், அதாவது தேவ்பந்து மதரசாவிலிருந்து இஸ்மாயில் தேலவினுடைய கருத்துக்கள் ஒரு நிறுவனப்படுத்தப்பட்ட அமைப்பு ரீதியாக வெளிவந்த காரணத்தினால், அப்போது இந்தியாவினுடைய அறிவின் தளமாக இருந்த பேரழிவு ஜோதியாக விளங்கிய இமாம் அஹமது ரலா khan அலைஹி ரஹிமா அவர்கள் இவர்களுக்கு எதிராக போர் தொடுத்தார்கள். அவர்களுக்கு பின்னால் இந்திய மக்களை அணிதிரண்டார்கள். அதிலிருந்துதான் தேவ்பந்துக்கு எதிரான கொள்கை, தேவ்பந்துக்கு எதிரான வாதம் பரேலியினுடைய இடமாக மாறியது. பரேலவிகள் தேவ்பந்திகளை போன்று புது கொள்கைகளை கொண்டவர்கள் அல்ல. இஸ்லாத்துக்குள் புது கொள்கைகள் வந்தபோது அதை எதிர்த்து நின்று அதை முறியடித்து இஸ்லாத்தை பாதுகாத்தவர்கள், இஸ்லாத்துக்கு புத்துயிர் கொடுத்தவர்கள். அதனால் தான் இமாம் அஹமது ரலா khan அலைஹி ரஹ்மா அவர்களை 14வது நூற்றாண்டின் முஜத்தித் என்று ஏக மனதாக மக்கள் சொல்லி அவர்களுக்கு துஆ செய்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எனது பேச்சில் ஒரு சிறு திருத்தம். இஸ்மாயில் திஹ்லவி ஷேகுனா ஷா அப்துல் அசீஸ் முஹத்தித் ரஹ்மத்துல்லாஹுடைய ஹலீஃபா என்பது தவறு. சையத் அஹமது Barelvi என்பதே சரி.